UPSC தேர்வில் தந்தை பெரியாரின் பெயருக்கு பின்பு சாதி பெயர் குறிப்பிடப்பட்டதை கண்டித்து கோவையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நேற்று நடைபெற்ற UPSC தேர்வில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்ற கேள்விக்கு தரப்பட்ட விடைகளில் தந்தை பெரியாரின் பெயர் ராமசாமி நாயக்கர் என்று சாதியுடன் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பெரியார் இயக்கங்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் kovai Gandhipuram பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு UPSC தேர்வாணையத்தை கண்டித்தும் அந்த கேள்விக்கு அளிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்படும் விடைகளை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கேள்வி நகலை கிழித்தெறிந்து கண்டனத்தை பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ராமகிருஷ்ணன்,
இந்திய ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் சமீபத்தில் நடத்திய தேர்வு வினாத்தாளில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒன்று, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்ற கேள்வியை கேட்டு அதற்கு 4 பெயர்களை பதிவிட்டு அந்த 4 பெயர்களிலே ஒருவரை விடையாக தருமாறு கேட்டிருக்கின்றது. அந்த பெயர்களில் பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் என்று பெரியாரை சாதி பெயரோடு குறிப்பிட்டு அந்த வினாத்தாளிலே அச்சிட்டிருக்கின்றார்கள். சாதி ஒழிப்புக்காகவே வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட, சாதி ஒழிப்பே லட்சியமாக கொண்ட பெரியாரை இழிவுபடுத்துகின்ற பெரியாரை, தந்தை பெரியாரை மீது சாயம் பூசுகின்ற வன்மத்தை சிவில் சர்வீஸ் ஆணையம் தேர்வு ஆணையம் செய்திருக்கின்றது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். பெரியாரை ஒரு சாதி அடையாளத்துக்குள் அடைக்க வேண்டும் என்று ஆளுகின்ற சங்கிகள் திட்டமிட்டு செய்த மாணவர்கள் மனதிலே பெரியார் என்று சொன்னால் ஒரு சாதி சங்க தலைவர் போல உருவகப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதி. இதை வன்மையாக கண்டித்து இன்றைக்கு நாங்கள் அனைத்து இயக்கங்களின் சார்பிலே அந்த வினாத்தாளை கிழித்தெறிந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதே போல அதே தேர்வு மையத்தில் தமிழ்நாட்டில் நடந்த UPS தேர்வு மையத்தில் தேர்வு மைய அறிவிப்பு பலகையில் மாணவர்களுக்கான அறிவிப்பு அறிக்கையில் இந்தியில முழுவதும் இந்தியில் அச்சிடப்பட்டு மாணவர்களுக்கான அறிவிப்பு அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை உள்ள தமிழ்நாட்டில் இந்தியில் அறிவிப்பு முழுமையாக வேறு ஆங்கிலமோ தமிழோ இடம்பெறவில்லை. முழுவதும் இந்தியாகவே அந்த அறிவிப்பிலே இருக்கின்றது. இப்படி ஒரு கடுமையான இந்தி திணிப்பும் இன்றைக்கு UPSC ஆணையம் செய்து வருகின்றது. அந்த அறிக்கையையும் கிழித்து எரித்து நாங்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம்.